ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சந்திரன் அவரோட கற்பனையில் நந்தினி அந்த இடத்துல வந்ததா நினைச்சாரு. ஆனால் நந்தினி வரல. இது வரைக்கும் பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். சந்திரன் மறுபடியும் தோல்வி அடைஞ்சதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நான் எப்படி தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாறையில் குத்திட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு ஹெலனா வராங்க. என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு ஹெலனா கேட்ட உடனே சந்திரனும், நான் 2 தடவை தோல்வி அடைஞ்சிட்டேன், என்னோட இலக்கு கனவு எல்லாமே தோல்வி அடைஞ்சிருச்சு, நான் எப்படி மறுபடியும் அங்கே போவேன், இனிமேல் மகத நாட்டை பற்றி நான் சிந்திக்கவே முடியாது, அப்படி சிந்திச்சாலும் எனக்கு தோல்வி தான் கிடைக்குது, எல்லாத்தையும் நான் விட்டுட்டு இங்கேருந்து ஓடிடலாமான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாரு. ஹெலனா, தோல்வி கிடைத்தது தான் வெற்றியே கிடைக்கும், தோல்வியிலிருந்து நீ பாடத்தை தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் கற்றுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நீ இங்கேருந்து போவிடு அப்படின்னு சந்திரன் சொல்கிறாரு. எங்கே போவ, நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் எங்கே போவேன்னு எனக்கே தெரியாது, தோல்வி அடைஞ்ச வீரனுக்கு இந்த உலகத்தில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. தோல்வியை ஒத்துக்கிறவன் தான் தோல்வி அடைஞ்சிட்டாதான் அர்த்தம், நீ தோல்வி அடையல, அப்படியும் தோல்வி அடைஞ்சாலும் நிச்சயமா ஒரு நாளைக்கு நம்ம வெற்றி அடைவோம், எதனால தோல்வி அடைஞ்சேன்னு சிந்திச்சு பாரு அப்படின்னு ஹெல்னா சொல்றாங்க. chanakiar சொன்ன திட்டப்படி தான் நான் எல்லாமே செஞ்சேன், ஆனா நான் எப்படி தோத்தேனே தெரியல, பகைவர்களுக்கு நம்மளோட திட்டம் தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல அப்படிங்கிறாரு. இதை கேட்ட ஹெலனா, நம்மளோட சேனைப்படையோட அவங்களோட சேனைப்படை அதிகமாக தான் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன் தான், ஆனா என்னைக்கோ ஒரு நாள் நிச்சயமா நம்மளோட சேனைப்படை அவங்களோட அதிகமா இருக்கும், அது மூலியமா நம்ம அவங்கள தாக்கி வெற்றி பெறலாம் அப்படின்னு ஹெலனா சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரன், என் மேல இவ்வளவு நம்பிக்கையா உனக்கு அப்படிங்கிறாரு. இதை கேட்ட ஹெலனா, நீ தோல்வியை ஒத்துக்காத வீரன், எப்பயும் துணிச்சலோட இருக்கிறவன், அதனாலதான் உன் மேல எனக்கு நம்பிக்கை அப்படிங்கிறாங்க. மகத நாட்டையும் பர்வத நாட்டையும் தனியாளா இருந்து போர் செஞ்சிருக்கிற, இப்படி இருக்கிற வீரனா எதுக்கு தோல்வியை கண்டு கவலைப்படுற, அந்த நேரமும் பின்வாங்க கூடாது, பயப்படக்கூடாது, உனக்கானது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காட்சியில சாணக்கியரை காமிக்கிறாங்க. அவர் வரைபடத்தை காமிச்சு, இந்த தடவை கிரேக்க படையும் இருந்திருக்கு, திட்டமும் இருந்திருக்கு, ஆனா மறுபடியும் தோல்வி அடைஞ்சிருக்கோம். இந்த இடத்துல நம்ம கிரேக்க படை இருந்திருக்கு, இந்த இடத்துல முகாம் இருந்திருக்கு, ஆனா வரவேண்டிய வீரர்கள் சரியான நேரத்துக்கு வரல, காரணம் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. போன தடவை மாதிரியே மலைக்கு எதுவும் சரியான நேரத்துல சரியான இடத்துக்கு வந்து தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கான். அவன் எப்படி வரான்னு தெரியல, எந்த தகவலுமே கொடுக்காம ஒருத்தன் சரியான நேரத்துல வந்து எப்படி நம்மளை தாக்க முடியும், தீ விபத்தும் எப்படி ஏற்படுத்த முடியும், இதுக்கு காரணம் இங்கிருந்து எவனோ ஒருத்தன் தகவல்கள் கொடுக்குறான் அப்படின்னு chanakya சொல்றாரு. இதை கேட்ட சந்திரன் யோசிக்கிறாரு. அவன் நம்மகிட்ட இருந்து நம்மளுக்காக தான் சண்டை போடுறான், ஆனா நம்மளை பத்தி தகவல் எல்லாமே அங்க சொல்லிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சந்திரன்ட்ட சொல்றாரு. இதை கேட்ட சந்திரன், அப்ப அவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியமானதாச்சே, அவன் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அவன் நம்ம இடத்துல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவரை காமிக்கிறாரு chanakiar. இதை கேட்ட அவரும் நான் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், நான் உங்களுக்கு விசுவாசமா இருக்கிறவன், நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட chanakiar காவலர் கூப்பிட்டு இவனை இழுத்துட்டு போங்க அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.